நமஸ்காரம். ஜோன்சனா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் கொஞ்சம் இந்த பக்கம் வந்திருந்தீங்க, சென்டராக இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும்.
அது இதை இல்லை பிரச்சனை. அது நடுவில் இது. அது பிரச்சனை.
வணக்கம் ரோகுலே, நான் உங்கள் ராஜ். இன்றைய பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ தியரி டெஸ்ட் வந்து பாஸ் பண்ணியாச்சு. இனி வந்து கார் வந்து ரயல் வந்து காட்டணும். இந்த ரயல் வந்து காட்டுறதுக்கு முன்னே வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு எக்ஸாம் இது வந்து நாங்கள் பே பண்ணி வாங்கியிருக்கோம். அது வந்து மாதத்துக்கு நான் நினைக்கிறேன் 32 பவுன்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். 3 மாதத்துக்கு 32 பவுன்ஸ். நாங்கள் என்னத்துக்காண்டி அதை பே பண்ணி வாங்கியிருக்கோம்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்போ ஒரு ஆட்கள்கிட்ட போய் பழக போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதுக்கு வந்து மணித்தியாலத்துக்கு நான் நினைக்கிறேன் மனுவல்னு சொன்னால் 30 ரூபா, ஆட்டோமேட்டிக்னு சொன்னால் 35 ரூபா, அப்படி தான் நினைக்கிறேன். வடிவாக தெரியல, அந்த ரேட்டுன்னு தான் சொன்னேன். இப்போ அது கொடுத்து பழகணும்னு சொன்னால், ஒரு ஆள்கிட்ட நாங்கள் பழகுறோம்னு சொன்னால் எப்படியும் ஒரு குறைஞ்சது நாங்கள் ஓட தெரியும், எங்களை வாகனம் நாங்கள் ஊரில் ஓடினாங்களானே. அப்படி இருந்தாலும் வந்து இங்கே இந்த ரூல்ஸ் எல்லாம் பழகுதுன்றதுக்கு ஒரு 40 கிளாஸ் என்றாலும் நாங்கள் போக வேண்டி வரும். இப்போ அதுக்கு முன்னே வந்து நாங்கள் இதை வந்து பே பண்ணி வாங்கி வச்சுக்கோம். என்னதுக்காண்டின்னா, நாங்கள் இப்போ நான் வந்து வாகனம் வந்து ஓடலாம், இன்னொரு ஆள் வந்து 3 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள் வந்து இருக்கும். அப்போ எங்களுக்கு வந்து அப்படி ஒரு ஆள் இருக்கிறபடியாக எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து வாகனம் வந்து அந்த ரூட்டை வந்து முதல்ல ஓடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் திருப்பி வந்து பழக வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காண்டி இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான். இங்கே இருந்தான் வந்து ரயில் காட்டுறதுக்கு கூட்டிக்கிட்டு போகணும். இதே இடம் தான். அதில் வந்து அந்த ஆப்பில் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 20 இடத்துக்கிட்ட இருக்குது. நாங்கள் இப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையும் அதில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து நார்மலாக ஓடி பார்ப்போம். ஓடி பார்த்துட்டு இனி அந்த அண்ணன் நாங்கள் பழக போகிற அண்ணையோட கதைச்சு போட்டு அவருங்க இப்போ வந்து டைம் இல்லை. அப்போ இருக்கிற டைமை நாங்கள் சும்மா வேஸ்ட் ஆக்காமல் அதை பழகினோம்னு சொன்னால் அவர் பழக்க எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தெரிஞ்ச ரோட்டுமா இருக்கும் தானே, அப்போ கொஞ்சம் ஓட ஈஸியாக இருக்கும்னு போட்டு நாங்கள் இப்போ வாகனம் பழகிறதுக்கு வந்து வந்திருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு முதல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் எக்ஸாம் வந்து எழுதுறதுக்கு என்ன பாடுபடுறாண்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனி அடுத்த கட்டம் இதுக்குன்னு நான் ஒரு பாடுபட போகிறேன். ஆனால் இது கொஞ்சம் எனக்கு வாகனமோட விருப்பம், அதால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமென்று நினைக்கிறேன். அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து வெளிக்கிடுவோம், என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இடங்களையும் நான் அப்படி உங்களுக்கு காட்டிக்கொண்டு நான் வர்ற பிள்ளைகளையும் நீங்கள் பாருங்க. இப்போ நாங்கள் வந்து முதல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னே நாங்கள் காரை வந்து பார்க்கிங்கில் விட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து இப்போ எங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்து இருக்குது. நான் உங்களுக்கு அந்த லொக்கேஷனை உங்களுக்கு நான் ஃபோனில் காட்டுறேன். அந்த பே பண்ணி வாங்கின காசு கட்டி வாங்கினாங்களானே, அதுலேயே வந்து இந்த எக்ஸாம் சென்டருக்கு வந்தால் தான் அந்த இடங்கள் வந்து காட்டும், எந்தெந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி காட்டும். இப்போ நாங்கள் அதில் நிற்கிறபடியாக அது வந்து எங்களுக்கு காட்டுது. இப்போ இதே இந்த இடத்த நாங்கள் அப்படியே பார்த்து போய் வர வேண்டியதுதான். இப்போ நாங்கள் வந்து வெளிக்குவோம். ஓகே.
கூடுதலாக இந்த இடத்துக்கு தான் எல்லோரும் வந்து வரீங்க. இப்போ இதில் போய் லேடர்ஸ் கார் வாகனம் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க.
லேர்னர்ஸ்
எனக்கு கார்கள் வருது. இந்த
நீ சிக்னலை போடு. ஆஃப் பண்ணிக்கல, எல்லாத்தையும் பார்க்கணும். கண்ணாடி பார்த்தனியா?
பார்ப்போம், இனிமேல் பார்ப்போம். இனி அந்த எங்களுக்கு அந்த பழைய விளையாட்டு தான். நாங்கள் ஸ்டார்ட்டில் வந்து எப்படி பழகினோமோ
இல்லை. ஓகே. ம்.
அதே மாதிரி அந்த எந்த பக்கத்தால் இப்போ விளக்கையோ இடக்கையோ. ஓகே, நாங்கள் வந்து இப்போ வெலை பக்கமாக போகணும்.
வெள்ளக்கார் இங்கேயும் பார்க்கணும்.
இப்படி தான் வந்து வெட்டணுமா? நாங்கள் தெரியும் தானே, கொஞ்சம் கைக்கு நல்லா இருக்குன்னு வாட்டி சுழட்டி எல்லாம் மட்டும். இப்போதைக்கு அந்த வெட்டல் ஒன்றும் வேண்டாம். கையில் லைசன்ஸ் வந்தால் பிறகு நாங்கள் பிறகு சுழட்டி எல்லாம் வெட்டி நாங்கள் பிறகு ஒரு வீடியோ ஒன்று போடுவோம். இப்போ ஒன்றும் செய்யலாதானே நாட்டில் ஏன்னா நாங்கள் சின்ன எங்கள்ட்ட கார்கள் இருக்குது, போட்டெல்லாம் சுழட்டி வெட்டுவோம். இப்போ ஒன்றும் செய்யலாது. இப்போ நாங்கள் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நாங்கள் லைசன்ஸை கையில் எடுப்போம்.
என்ன ஸ்பீடு?
இதில் வந்து 30 வந்து ஸ்பீடு. நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறது வந்து எத்தனையில் போகிறோம்? 23ல் வந்து போகிறோம்.
ஓடு.
அந்த என்னென்னா இப்போ இதில் வந்து அரை மணித்தியாலம் தான் எங்களுக்கு ரயிலும் வந்து அரை மணித்தியாலம் தான் நாங்கள் வாகனம் வந்து ஓடி காட்ட வேண்டி வரும்.
38 நிமிஷம்.
35 நிமிஷம் நாங்கள் ஓடி காட்டுவோம்.
38.
38 நிமிஷம் வந்து நாங்கள் ஓடி காட்டுவோம். இந்த ஆப்பில் வந்து நாங்கள் 30 நிமிஷமும் 40 நிமிஷம் இருக்குது. அந்த ரூட் வந்து கிடக்கு. அப்போ அங்கே தொடங்கி இங்கே கொண்டு வந்து திருப்பி நாங்கள் இந்த சென்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகின இடத்துக்கே திருப்பி கொண்டு வந்து வரோம். அதுதான் அது இந்த ஒவ்வொரு இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து கொவன்ட்ரியில் வந்து இருக்கிறோம். அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சிக்கல்லாம், ரவுண்டை போட்டுகள் எல்லாம் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்குது. அப்போ அதுக்காண்டி நாங்கள் வந்து வேறு இடத்துல வந்து புக் பண்ணி போட்டு
வார்விக்.
வார்விக் அப்படின்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல வந்து ரவுண்டை போட்டுகள் வந்து கணக்கு இல்லை, ஒரு 2 ரவுண்டை போட்டு 3 ரவுண்டை போட்டு தான் கொஞ்சம் எங்களுக்கு சிக்கலாக இருக்குது. மற்ற எல்லாம் கொஞ்சம் சின்ன ரவுண்டை போட்டு தான்.
அதால் வந்து எங்களுக்கு வந்து இங்கால வந்து பழகி எடுக்கிறது கொஞ்சம் ஈஸி அப்படின்ட்டு நினச்சி வந்திருக்கிறோம். இங்கால வந்து நாங்கள் இடங்களும் கொஞ்சம் நல்ல வடிவாக இருக்குது. இப்போ எங்கள்ட இடத்துல கொவன்ட்ரியோட இங்கே இந்த இடம் கொஞ்சம் நல்ல வடிவாக இருக்குது.
First.
அப்போ நீங்கள் வந்து இங்கே யாராச்சும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து லைசன்ஸ் எடுத்திருப்பீங்க. எடுக்க வந்து இப்போ 40 வந்து இங்கால வந்து ஸ்பீடு.
என்ன ஸ்பீட்?
இனி அதில் வந்து இனி சொல்லிடணும் அதில் குதிரை வருமென்ட்டு. அதை நானே முன்னுக்கு சொல்கிறேன். ஏன்டா எனக்கு பழக்கிறவா கொஞ்சம் வில்லங்கம் படிச்சா ஒன்றா சொல்லி கொண்டு இருக்கா. அதை விட நான் கிடைச்சோம்னா கிடைச்சே இல்லை தானே. நீங்கள் வந்து இங்கே வந்து லைசன்ஸ் வந்து எடுத்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்பேக்கில் வந்து நீங்கள் எழுதிக்க தமிழில் யாராவது எக்ஸாம் எழுதிருப்பீங்க இங்கே வந்து. நிறைய இருந்தால் எனக்கு சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும் சில நேரம் எக்ஸாம் எழுதுறது.
In a half mile, enter Blacklow Roundabout and take the second exit.
நாங்கள் பட்ட பாடம் இங்கே அப்போ காலமே எழும்பி படி படி என்ன படித்து 3 தரம் ஃபெயில் விட்டு எத்தனாவது எக்ஸிட் வந்து மூன்றாவது எக்ஸிட்.
எத்தனாவது எக்ஸிட்? எத்தனாவது எக்ஸிட்? மூன்றாவது இல்லை, ரெண்டு.
1 2 3 தான். ரெண்டாவது என்ன? இதில் எத்தனை ஸ்பீடு? 50 ஸ்பீடு. நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஓடிக்கொண்டு போகிறோம். இதுலெல்லாம் வந்து மெயினாக பழகும். இந்த ரவுண்டை போட்டுலாம் வந்து மெயினாக பழகணும்.
Enter Blacklow Roundabout and take the second exit.
Second exit.
Second
Signal. இது ஒன்று, இது உண்டா? இது நோ என்ட்ரி. இது ஒன்று. இங்கே மாறி இருக்கும். நீ
ஓவர்டேக்கிங்கில் போ.
இதில் இல்லையே ஓவர்டேக்கிங்.
இது ஓவர்டேக்கிங் தான்.
நோ.
இது ஓவர்டேக்கிங் தான் உள்ள போ.
In 1.5 miles, take the exit toward Leamington A452.
பார்த்துக்கோ, இது ஒரே லைனில் தான் போகுது.
அதாவது இப்போ வந்து எங்களுக்கு வந்து மோட்டவே எத்தனை ஸ்பீட்?
ஸ்பீடு ஏன் ஸ்பீட் போட்டில் பாரு. நீங்கள் தான் பார்த்து
நாங்கள்லாம் பார்த்து விடணும். அது ஃபோன் வந்து நீங்கள் கையில் வச்சுக்க தான் கட்டுறாங்க. இல்லை நான் பார்த்து ஓடுவோம்.
நீங்கள் ரோட்டை பார்த்து.
ஆண்டியா?
எத்தனை நேரம் போற நீ?
50.
50ம் இல்லை, 70ல 50ல போய் கொண்டிருக்கிற.
ஓடுது இல்லையே. இந்த இடத்துல வந்து நான் பெருசாக கதைக்க மாட்டேன். ஏன் சொல்லுங்க பாப்போம். இந்த இதில் வந்து ரோட்டை வந்து உத்து பார்க்கணும். என்ன புது பழக்கம் இல்லையா?
In a half mile, take the exit toward Leamington A452.
எத்தனை எக்ஸிட்டு?
ஹாஃப் மைலில் லிமிங்டன் எக்ஸிட் வந்துட்டுது. கவுண்ட் ஸ்டாப். இப்பயே சிக்னலை போட ஆரம்பி.
Take the Thickthorn roundabout exit toward Leamington A452.
இன்னும் அங்கே இருக்கிறதுக்கு இங்கே சிக்னல்.
இங்கே தான் வேறு.
Then enter Thickthorn roundabout and take the third exit onto A452.
கண்ணாடி, எக்ஸ்கியூஸ் மீ, கண்ணாடி.
ஓகே,
கேன்சல்.
நாம் அந்த ஓடுவேன் வடிவாக. இப்போ
மூணாவது எக்ஸிட். நீங்கள் என்ன செய்யணும்?
Enter Thickthorn roundabout and take the third exit onto A452, Leamington Road.
right. கேடு.
எத்தனை எக்ஸிட்?
மூணு.
மூன்று.
ரெண்டாவதுக்குள்ள மாறு இல்லையே நம்ம சிக்னலை போடு, போட்டு கொண்டு சிக்னலை போட்டுட்டு மாறு. ஓகே, இனி எக்ஸிட். ஓகே,
என்ன
அவ்வளோதான். அப்படியே நேரம் போ. சரி, அந்த மார்க் என்ன? அந்த ரோட்டில் மார்க் என்ன?
Continue for a half mile.
Mark என்ன?
அந்த மார்க் என்னன்னு சொன்னால்
இது என்ன? கண்ணாடி, கண்ணாடி எங்கே பார்க்குற? இங்கே வேறு கண்ணாடியில். ம், கடுப்பேத்தாத, கடுப்பேத்தாத.
பழக்கிறாளே. எங்கடா சித்தப்பா ஒரு ஆள் இருக்கார், ஜீவா சித்தப்பான்னு சொல்லி. வானம் சும்மா எனக்கு வானம் வந்து சில பேரை பார்த்து தான் இப்போ இந்த ஓட வந்து ஒரு ஆசை கொண்டு வரும்.
In a quarter mile, enter the roundabout and take the second exit onto A452.
அவரெல்லாம் பார்க்க எனக்கு அந்த ஒரு சின்ன வயசில் எங்களோட சொந்தக்காரர்களாக அவரெல்லாம் முதல் வாகனம் வச்சிருந்தார். வாகனம் சும்மா நீட்டாக தான் வச்சிருப்பார். அப்போ அதில் ஓடுறதெல்லாம் பார்க்க ஒரு ஆசையாக தான் இருக்கு.
ஏன்னா செகண்ட் எக்ஸிட் தான். அப்போ நீ ரைட்டில் வச்சுடு.
Enter the roundabout and take the second exit onto 52 Kenilworth Road.
இதில் வச்சு
இந்த பக்கம்
எல்லாமே அங்கால தான் எக்ஸிட் ஆகுது. நீ போகலாம். சிக்னலை போடு, இதில் exit.
Continue for 1 mile.
நான் சொல்ல வந்த கதையை மறந்து.
நீ என்ன ஸ்பீடை குறைவாக ஓடினாலே நீ ஃபெயிலடா. அந்தந்த ஸ்பீடுக்கு அந்தந்த ஸ்பீடை ஓடு.
எவ்வளோ கரைச்சலன்னு பார்த்தீங்களா? ஒரு வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு கதை சொல்லணும், இங்கே ஸ்பீடாக பார்க்கணும். அப்படியே பழகி எடுத்துட்டோம் அங்கே லைசன்ஸ்.
Enter the roundabout and take the third exit onto Old Milverton Lane.
எத்தனையாவது எக்ஸிட்டா? ஒன்று ரெண்டு
அங்கே
எங்கே இங்கே
அந்த கல்.
Continue for 1 mile.
Round about தான் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு.
ஆனால் இப்போ நீ அந்த பெரிய ரவுண்டு போட்டு எடுத்தேல்ல, அது கொஞ்சம் ஈஸியாக.
இது இப்போ
அந்த நீ சிக்னலை போட்டுக்கணும் வந்து ஏன் கேன்சல் பண்ணிவிடல
எப்போ
அந்த பெரிய ரவுண்டு போட்டில்?
அது இங்கே ரவுண்ட் அபவுட் மாதிரியே இல்லையே, அங்காலேயுமே இது வேணாம்.
அது ரவுண்டை போட்டுன்ட்டு தெரிஞ்சானேடா எக்ஸிட் எடுத்து வந்தேன்.
இங்கே ஆடு வளர்க்குறாங்க இஞ்சால.
50லாம் ஓடுறான் பத்தியா?
இஞ்சால எந்த ரோட்டை பார்த்தா எந்த ரோட் மாதிரி உங்களுக்கு இருக்குது ஸ்ரீலங்கா ரெண்டா? உங்களுக்கு வந்து நான் நினைக்கிறேன் எந்த ரோட் மாதிரி இது இருக்க முடியும்னா அங்கே எங்களோட இல்லை இல்லை நல்ல ரோடு இப்படி இருக்காது.
வெள்ளை ரோடு.
அங்கே முல்லைத்தீவு பக்கம் போய்களில் வந்து இப்படி ரோட்டுகள் வந்து இருக்குது. மன்னார் போகிற முல்லைத்தீவு பக்கம் போகிற ரோட்டுகள் எல்லாம் இப்படி இடம் இருக்குது.
ஆ
அங்கே
ஸ்பீடாக ஓடு.
நல்ல வடிவாக இருக்குது. நல்ல என்னன்னு சொல்கிறது, இந்தியாவில் வந்து இருக்க நல்லா தான் இருக்குது.
அங்காலேயும் கார் வரும், பார்த்துக்கோ. என்னை டெஸ்ட்டுக்கு இதில் கூட்டிகிட்டு வந்துடு.
ஆ ஃபெயிலா?
என்ன டெஸ்ட் ரூட் தான் இது.
ஃபெயிலா?
இல்லை, நான் இது வந்து பாஸ் பண்ணது
உங்களுக்கு எல்லாம் நல்ல இடத்த குடிக்க வந்துட்டு எங்களை கொண்டு வந்து விட போகிறான், எங்கே கொண்டு போய் விட போகிறானோ. ஆக்களை இல்லாத இடத்துல கொண்டு வந்தால் உங்களை பாஸ் பண்ணுவீங்களா?
ஆ, அந்த பைபாஸ்
என்ன யோசனை மாமா?
ஆ
எடுத்து தான் இதுக்குள்ளேயே வந்தது.
ஆக்களை இல்லாத இடத்துக்கு கொண்டு வந்து விட்டா ஓடலாம் தானே?
ஆ தெரியாது.
ஆனால் நீ 50ல் போக வேண்டியதில் எவ்வளோத்துல போகிறேன்னு சொல்ல முதல்ல.
40இல் போகிறேன்னா முன்ன இப்படி.
In a quarter mile, bear left onto Old Milverton Road.
40 இல்லை, 33.
சரி, இதில் என்ன போட்டிருக்குன்ற சொல்லுங்க. நீங்கள் இல்லை லைசன்ஸ் எடுத்துட்டீங்களா?
இப்போ 30,
அதில் என்ன போட்டிருக்கு? ஏன் பார்த்துட்டு உடம்பு போட்டுருக்காங்க?
இப்போ 30.
அது தெரிஞ்சால் 30இல் வந்து நாங்கள்.
ம், அதுதான்
ஆ
இப்போ ரிடியூஸ் ஸ்பீட் நவுன்னு தான் இப்போ போட்டிருக்கு.
எங்களுக்கு அங்கேயே தெரியும்.
Bear left onto Old Milverton Road.
ஏன்னா இந்த வீட்டெல்லாம் ஓடணுமே.
எது யோசனை மாமா?
இப்போ இதெல்லாம் ஓடி காட்டணுமா உங்களுக்கு?
ஓடி காட்டி விடுவோம் மக்களுக்கு.
தெரியுமா உங்களுக்கு இப்போ?
இது அவங்கள இந்த இது இருக்குது தானே, Map போட்டு தான் தருவாங்க.
Continue for 1 mile.
ஆ
அதை பார்த்து ஓட வேண்டியா.
இல்லை, இப்போ அவங்களுக்கு தெரியுமோ நாங்கள் இப்போ ஓடுறோம் உண்டு.
ஆ, ஓ தெரியும்.
இது என்ன மாதிரியாண்டா யோன்சன் மாமா, அவங்க வந்து இப்போ டெஸ்ட் ரூட்டை மட்டும் காசுக்கு விற்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ அதை அந்த இதை எடுத்து நாங்கள் வந்து வாகனம் வந்து ஓடி பழகலாம்.
ஆ
அந்த காசை கட்டி வாங்கி.
ஆ அப்படியே செய்கிறீங்க.
ஓ ஏன்னா அது இப்போ ஒரு மணத்தியாலத்துக்கு 30 ரூபா ஆட்டுறதை விட இதுங்களை கொஞ்சம் ஈஸியாக இருக்குமല്ലോ பழகி போட்டு.
ஆ ஆ எது ஈஸி. ஆ
இங்கே எல்லாம்
இங்கால இப்போ ஸ்பீட் மாறிட்டுது. இங்கால இப்போ 40.
இப்போ நாங்கள் 30இல் போகிறோம், சரிதானே?
40.
என்ன குச்சொழுங்கி வச்சுட்டு 40ண்டா இப்போ 40ண்டா இப்போ ஸ்ரீலங்காலண்டா இதுக்கு 40 ஓடலாம். இது வந்து 40ண்டா எத்தனை?
ஓகே, இப்போ என்ன ஸ்பீடு?
70 30.
இப்போ என்ன ஸ்பீட்?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அதில் இங்கே ஸ்லோவாக வரும்.
இங்கே அவர் கடுப்பாகி விட்டார் போல உனக்கு இந்த ஓட்டத்தை பார்த்து.
அவர் கடுப்பாகிறதுக்கு இல்லை, அவர் அப்படி செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு முன்னுக்கு வாகனம் வருதுன்னு தெரிஞ்சு அவர் பின்னுக்கு தான் நிற்கணும்.
அங்கால வா.
ஏற்கனவே சின்ன ரோட்டு.
யார் போட்டும், எங்களுக்கு பிரச்சனை, எனக்கு அவசரம் இல்லை, எனக்கு டைம் இருக்குது, நான் ஆறுதலாக ஓடுவேன். எதால் போகணும் நேரியா?
ஸ்ட்ரெயிட்
இப்படி ஒரு கிராமப்புறத்துக்கு கொண்டு வந்து தந்தாங்கன்னா அந்த மாதிரி
ஸ்பீட்.
எல்லாம் ரோசாண்ட காரில் ஓடின விளையாட்டு தான். ரோசா நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து கதைக்க விடாடா. நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து சொந்தமாக வாகனம் வச்சிருக்கல, அவ்வளோத்துக்கு வந்து எங்கள்கிட்ட காசும் இல்லை. அப்போ நாங்கள் வந்து பழகினதெல்லாம் எங்களோட சிநேகங்களோட வாகனங்கள் தான். நாங்கள் வந்து வாகனம் பழகினது. சிநேகங்கள் அண்ணா மாதிரி அவங்கெல்லாம் எங்களை நம்பி தருவாங்க, வாகனம் ஓடுறதுக்கு தருவாங்க.
In a quarter mile, turn left onto Rugby Road.
இந்த மஞ்சள் நல்ல வடிவாக இருக்குது.
சவுக்காலு.
இப்போ 20 நிமிஷம் வந்து நாங்கள் உங்களோட கதைச்சு கதைச்சு ஓடிட்டோம்.
சவுக்காலை பக்கத்துல வீடுடா.
அது பிரச்சனை இல்லை. எங்களோட ஊரில் இருந்தால் சவுக்காலை பக்கத்தில் வீடு இருக்கு. இடங்கள் எப்படி இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. அடுத்தது திரும்பணும். இதுக்காலேயோ அடுத்ததாலேயோ அடுத்தது
Turn left onto Rugby Road, A445.
A445.
எங்களையும் பார்க்கணும்.
In a quarter mile, turn right onto Guys Cliff Road.
உங்களை லேனுக்குள்ள வருதுன்னு சொன்னால் நீங்கள் திரும்பினா கொண்டு இடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Right, okay. இது எந்த ஸ்பீடு?
நேற்று வந்திருக்க வேண்டிய ரூட் இதுதான் தெரியுமா?
ஆ, நேராக தானே?
ஓ.
பள்ளம் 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 பள்ளம். வடிவான இடங்கள் எல்லாம் கொஞ்சம் தள்ளி தான் கிடக்கு, கோயில் மாதிரி கிடக்கு.
சைக்கிள்காரன் முன்னால் போகணும்.
அவனுக்கு முன்னால் இன்னொரு கார் ஒன்று வருது.
அதுதான் சொன்னேன்.
அவன் அங்கே போகிறான், நான் இங்கே நிற்கிறேன்.
இப்படி தான் போகணும் சைக்கிளுக்கு பின்னால்.
ஏசப்பா, பின்னால் வரவள் முந்தி கொண்டு போக போகிறாள். இப்போ நாங்கள் இதுக்காக திருப்பணும் என்ன?
யா, சிக்னல் வெள்ளக்காரன்.
Turn right onto Greville Road.
அடே, இது வீடியோவில் இருக்கா பார்த்து தெரியுமோ? ஆளை கொண்டே கிட்டே விடாத. It's not a safe gap.
பழைய கார் ஒன்று போகுதா?
நீ டயர்ட் ஆகுதடா டே குட்டா.
அது அங்கே இருந்து திருப்புறதுக்கு, இது இங்கே இருந்து திருப்புறதுக்கு, இதை கன்ஃபியூஸ் ஆக்கிக்காத.
போகலாம் போகலாம். போயிருப்பேன்.
ஓகே, ரெண்டு காரும் போடு. அந்த கார் அப்புறம் எடு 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 எடு.
இப்போ என்ன மாதிரி?
Continue for 1 mile.
இப்போ 25 டெஸ்ட் ரூட் இருக்கண்டா.
பார்த்து.
இப்போ 25 டெஸ்ட் ரூட்டும் வந்து நாங்கள் அவர்கிட்ட வந்து பழகத்தானே வேணும்.
ஆ,
25 டெஸ்ட் ரூட் வந்து போட்டு வச்சுக்காங்களா அந்த ஆப்பில்.
டெஸ்ட் ரூட்டு. ஓ, 25. ஓ ஓ,
அப்போ அந்த 25 இதுவும் அந்த அண்ணாட்ட
உங்களுக்கு அந்த ரூல்ஸ் பிடிபட்டா நீங்கள் ஏன் அவ்வளோ பழகணும் இல்லையே? எங்கெங்கே இந்த ரூல்ஸ் எங்கெங்கே அப்ளை பண்ணணுமான்னு தெரிஞ்சால் நீங்கள் அவ்வளோ பழகணும் இல்லை இல்லை தானே?
நான் என்ன சொல்லுகிறேன்
போவோம் 2 வாரம்.
அதான் நிற்கிறேன்.
ஆ, ஏன்னா எங்களோட பக்கம் தான் கார் பார்க் பண்ணியிருக்கு.
ஆ அண்ணன் அவர் சிரிச்சு வடியா கையெல்லாம் காட்டிட்டு போகிறேன். தமிழ் ஆள் போட ஏசப்பா பள்ளமப்பா. இன்னும் பேர் அக்கா வாரா குழம்புறாவோ தெரியாது. ஓட்டத்தை பார்த்து
7 நிமிஷம் டெஸ்ட் முடிகிறதுக்கு.
முடிய தருவியலோ பேப்பர்?
உனக்கு ஃபெயில் பேப்பர்.
It's okay. நாங்கள் ஒன்றை நாங்கள் முதல் கட்டில் பாஸ் பண்ண மாட்டோம். படிக்க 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 அப்படித்தான்.
அது என்ன?
அது என்ன பம்மி
ஆ,
ஜோன்ஸ் மாமா, நீங்கள் படிக்க என்ன நல்லா படிப்பீங்களோ?
அங்கே
பள்ளிக்கூடத்தில் படிக்க
ஓ சும்மா பரவாயில்லை.
பரவாயில்லைன்ட்டு எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க படிக்க?
எது இல்லை, நான் இப்போ மார்க்ஸ் வந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ 14 16 இப்போ எங்கள் வகுப்பில் வந்து குறைஞ்சது இல்லை, குறைஞ்சது 36, 37, 38 பேர்.
ஆ
அதில் அதுக்குள்ளே நான் 20ஆம் வகுப்புக்கு 20க்குள்ளே 10 பேர் இருப்பேன்.
ஆ அபிப்பிராயம் இல்லை.
In a quarter mile, enter Coventry Road and take the second exit onto Primrose Hill.
ஆ, ஆனால் அதில் Tamil பாடத்தை விட இங்கிலீஷில் நான் கூட எடுக்கிறேன், மார்க் கூட எடுக்கிறது நான்.
ஆ எத்தனை வரும் இங்கிலீஷுக்கு?
எதில்
இங்கிலீஷுக்கு எத்தனை மார்க்ஸ் வரும்?
அதில் குறைஞ்ச 60 65 கிட்ட பேர் மேன்.
ஒரு என்ன அந்த நேரம் எடுத்துருக்கீங்க?
அப்புறம் என்ன?
ஆ,
தமிழுக்கு
தமிழுக்கு புரியாத
என்ன? தமிழ்லாம் ஈஸி கொஞ்சம்.
ஈஸி தான் அது. எனக்கு அந்த நேரம் வராது என்ன எழுத்து.
அது மாஸ்டர் மாதிரி எனக்கு
Coventry Road and take the second exit onto Primrose Hill.
இந்த இங்கிலீஷுக்கு நல்ல நல்ல இதாக செய்து, நல்ல இதாக செய்தாங்க.
எத்தனை அடுத்து எத்தனை?
செகண்ட் எக்ஸிட், செகண்ட் எக்ஸிட் இதில் வச்சு போகலாம்.
நான் மற்ற கணிதம்,
போகலாம்.
கணித பாடம் இருக்கல்லோ
கல்லோட கல்லோட. ம்.
ஏனோ
ஓ ஓ
கணித பாடம், இங்கிலீஷு, சமய பாடங்கள் நல்ல marks எடுப்பேன் நான்.
In 400 feet, turn left onto Woodlows Avenue South.
ah
Turn left onto Woodlows Avenue South.
Tamil பிரச்சனை இல்லை எனக்கு, பிரச்சனை இல்லை.
Continue for a half mile.
இந்த தமிழை விட இங்கிலீஷ் கூட எழுதுறேன் நான் அப்போ அந்த நேரம்.
ஆஃப் my
English கூட எழுதினீங்க.
அந்த நல்ல பாடமாக வரும்.
அப்படி அந்த கால படிப்புகள் கதைகளை பார்த்தீங்களானே.
ம்.
எத்தனை ஆண்டு படிச்ச நீங்கள்?
நான் 8 மட்டும் படித்தேன். சென்ட்ரல் ஸ்கூல் பெரிய பள்ளிக்கூடம் இருக்குல்ல, அங்கே போய் படிச்சு முடிஞ்சு.
ஓ
8ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படித்து 8ஆம் வகுப்பு 2 மாதம் 3 மாதம் போனோம் சரி.
In a quarter mile, turn left onto Thames Way.
அதோட சரி.
ஆ
இதுக்குள்ள
ஆ இதில் வந்தாங்க தானே.
இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆ
ஓடி முடிஞ்சு.
அப்போ ஒரு இது வந்து முடிஞ்சுது. இப்போ காரை ஆஃப் பண்ணுவோம்.
ஓ
ஒரு இது வந்து நாங்கள் ஓடி முடிச்சாச்சு. இதே மாதிரி வந்து ஃபோனில் பார்க்கலாம் எத்தனை இது இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஓ அந்த அந்த ரூட் என்ன பார்க்குறது அந்த
ம். என் என் அந்த ஆரஞ்சாக இருக்கிறது நீ பழகினது.
மொத்தமாக வந்து 21 2. அதில் அந்த ஒரேஞ்ச் கலரில் இருக்குது தானே, இது வந்து நான் பழகினது. மற்ற ஒன்று நான் வந்து பழகல. எவ்வளோ இருக்குது இன்னும் பழகுறதுக்கு. மொத்தமாக 22 இது இருக்குது. இப்போ 2 தான் பழகி இருக்கிறோம். மிச்சம் இல்லாமல் வந்து ஓடி பழகினா அடுத்த முறை வந்து ஓடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஒவ்வொரு ரூட்டும் வந்து எவ்வளோண்டா எல்லாம் 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர், கூடுதலாக எல்லாம் 10 கிலோமீட்டர் தான்.
ஆ
அதாவது குறைஞ்சான்னு சொன்னால் ஒரு
அது இங்கே வந்தால் ஓடிக்கொண்டு போகணும்.
ஓ இங்கே வந்தால் தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
இங்கேருந்து தானே.
ஓகே, இதோடு வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இந்தியான் இது வந்து ஓகே, நாங்கள் ஓடி பழகியாச்சு. அந்த ரூட்டில் இருக்க அந்த இதுகளை தான் எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். மற்றும்படி ஓரளவு ஓகே தான் இருக்குது. இனி வந்து அந்த பழக்கிற அண்ணாட்ட வரும் வரைக்கும் வந்து நாங்கள் இதை பழகுவோம். பழகி போட்டு பழகினா ஈஸியாக இருக்கும். நீங்களும் யாராச்சும் இது என்னன்னு சொல்கிறது, முதற்கட்டு எடுக்க போகிறீங்க, லைசன்ஸ் வந்து முதற்கட்டு தான் எடுக்கிறது, எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்படி உட்கார ட்ரை பண்ணி பாருங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா மற்றபடி நீங்கள் இதாண்ட போகிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் காசு வந்து உங்களுக்கு கூடுதலாக தான் முடியும். என்ன சொன்னால் நீங்கள் அது சரியாக தான் தான் அவையும் வந்து விடுவிடும். அவைக்கு ஓகே அப்படின்ற அப்புறம் தான் நீங்கள் வந்து ரயில் காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் இதை கொஞ்சம் ஓடி நம்மள அந்த ரோட்டில் எல்லாம் பழகினா எங்களுக்கு ஒரு 50% வந்து கொஞ்சம் ஓகேயா இருக்குன்னு தானே. 50% அவையிட்ட பழகணும், 50% நாங்கள் ஓடி பழகினோம்னு சொன்னால் ஓகே. நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய் பாய்.